வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் ஆறு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் விரதமிருந்து மாலை பிரதோஷ வேளையில், அதாவது மாலை நான்கு மணிக்கு மேல் ஆறரை மணிக்குள்ளாக, அதாவது நான்கு மணி முதல் ஆறரை மணி வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு வில்வ மாலையையும் தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இரண்டாவதாக, இன்றைய தினம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு மேல் வெளியூர் பிரயாணங்கள் எதையும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் ஆறு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருது. மாசமானது ஆஷாட மாசே, ஆடி மாதம் கடக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது துவாதசியாம், துவாதசி திதி ஒரு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி, காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம், திரையோதசி திதி ஐம்பத்தைந்து நாழிகை இரண்டு வினாடி. பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்தசியாம், சதுர்தசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திரையோதசியாம், திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
இன்றைய வாசரமானது பௌமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தி நான்கு நாழிகை முப்பத்தி எட்டு வினாடி இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, அதாவது ஆடி மாதத்தில் மிருகசீரிஷோ நட்சத்திரம், மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம் அவமாக்கம். இன்றைய ராகுகாலம் பிற்பகல் மூன்று மணி இரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி மாலை நான்கு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி இரண்டு நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. நண்பகல் பன்னிரண்டு மணி இரண்டு நிமிடம் முதல் ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் முதல் புதன்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.